ஓகே, ஒரு டைம் ஸ்டார்ட் now. தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
சிவகங்கை மாவட்டம் ஒக்கூர் புதூர்
அண்ணா நகர் பிரேம் சார்பாக வண்டவாசி உடையநாச்சியம்மன் துணையோடு பேபி காளை. அந்த காளையினை நாங்கள் எப்படியும் அடக்கிய தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
ராமநாதபுரம் மாவட்டம் தொண்டி I M K நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
இந்த ரெண்டு பேரும் முன்னாடி நிக்கிறீர்கள், உட்காருங்க பாப்பா.
ஆமா, அப்படியே உட்கார்ந்துருங்க, உட்கார்ந்துக்கிடுங்க. நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை.
வீரர்களும் சிறப்பான துடிப்பான ஒன்பது வீரர்கள்.
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளை சிவகங்கை மாவட்டம் ஒக்கூர் அண்ணா நகர் பிரேம் சார்பாக சிவகங்கை மாவட்டம் வண்டவாசி உடையநாச்சியம்மன் துணையோடு பேபி காளை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையினை எப்படியும் அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
தொண்டி I M K நண்பர்களும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா,
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா?
ரேனனே
ரேனண்ணே மேல வாங்கண்ணே, சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களையும் பார்த்து பார்த்து என்ன அப்படி சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்கம் அருந்த
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசு நிலை நாட்டிட மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா. சிறப்பாக ஒத்துழைப்பு நல்கிய கலிய நகரி தேவர் மகன் சத்யா அவர்களுக்கு மனமார்ந்த வாழ்த்துக்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன,
காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
ஒப்பில்லா பண்டம் குப்பை சென்று சேர்ந்துவிடும்.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக கல்வி தந்தை K Mahalingam R T N K Mahalingam Rotary Club Golden தொண்டி சார்பாக ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. ஹர்திக் டிராக்டோக்ஸ் தொண்டி சார்பாக ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஒரு காலைக்கு பெருமை சேர்த்திடவா.
ஒன்பது வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
காலை நேரத்திலே கண்கொள்ளா காட்சி,
மதிய வேளையிலே மனமகிழும் ஆட்டம்,
மாலை நேரத்திலே மனதிற்கு இனிமையான ஆட்டா.
அதுதான் வடமஞ்சு விரட்டம்.
மஞ்சு விரட்டாம் நெஞ்சுக்குள் மனம் மணக்கின்றது,
இந்த புண்ணிய பூமியா ஆதியூர் மண்ணிலே காளையும் துடி துடிக்கின்றது.
துடி துடிக்கின்ற காலைக்கு பெருமை சேர்த்திடவா.
எங்கே வீரர்களை உற்சாகப்படுத்துங்க, உற்சாகப்படுத்துங்க.
கார்த்திக் டிராக்டர் ஒர்க்ஸ் தொண்டி சார்பாக ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
ஆற்றல் மிக்க காளைக்கு பெருமை சேர்த்திடவா,
அறிவு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளைக்கு பெருமை சேர்த்திடவா,
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
ஆற்றல் மிக்க காளைக்கு பெருமை சேர்த்திடவா.
அறிவு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா. தற்சமயத்திலே ஆடுகளத்திலே கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை
ஒக்கூர் அண்ணா நகர் பிரேம் சார்பாக வண்டவாசி உடைய நாச்சியம்மன் துணையோடு பேபி காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டு சீட்டில் கைதட்டுகள் வீரரை உற்சாகப்படுத்துங்க.
போட்டினா அதுல அவட்டே எங்க காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்.
வாழ ஒரு ஆளு, வாழ ஒரு ஆளு, வாழ ஒரு ஆளு.
நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையா
காலையர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம். நேரங்கள் நெருங்கி விட்டன.
அப்போ எக்காரணத்தை கொண்டு ரெண்டு பேரும் வாழை பிடிச்சிடாதீங்க, மாடு வெட்டி நிரூபிச்சுட்டுருவான்.
சீட்டியடியில் கைதட்டுங்கள் வீரர்களை. ஒரு அல்லோரலே சீட்டியில் கைதட்டுங்கள் வீரர்களை. உற்சாகப்படுத்துங்க, உற்சாகப்படுத்த. மாட்ட விட்டுருங்க, மாட்ட விட்டுருங்க, மாட்ட விட்டுருங்க.
சிறப்பான ஆட்டம். வாங்கப்போ ஆதியூர் பிரவீன் பிரதர் சார்பாக கருப்பர் முத்துமாரியம்மன் துணையோடு ஐயா கண்ணு பாஸ்கரன் காலை கே எஸ் கே கலவரம் லிங்கே சார்பாக we are N I N R குழு. ஆதியூர் பிரவீன் பிரதர்.